السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وأصحابه واتباعه أجمعين أما بعد البقر يا الرحلة எமது அல் குரான் விளக்க வகுப்பில் டூரா அல் கஹப் கஹுப் என்கிற அந்த அத்தியாயத்தை அவதானித்து வருகின்றோம் இன்றைய வகுப்பில் அதனுடைய அறுபதாவது வசனத்திலிருந்து ஒரு சில வசனங்களை அவதானிப்போம் இந்த வசனத்திலே இருந்து அல்லாஹு ஆலமீன் மிக முக்கியமான ஒரு சம்பவத்தை நமக்கு சொல்கிறான் அந்த வசனம் மூசா அலி இஸ்லாம் அவர்கள் தனது பணியாளரிடம் அல்லது தான் அழைத்து சென்ற அந்த இளைஞனிடம் இரு கடல்கள் சந்திக்கும் இடை இடத்தை நான் அடையும் வரை சென்று கொண்டே இருப்பேன் அல்லது நீண்ட காலம் போனாலும் நான் என்னுடைய அந்த பயணத்தை செல்வேன் என்று கூறியதை நபியே நீ எண்ணி பார்ப்பீராக என்று அந்த வசனம் சொல்கிறது உண்மையிலே இந்த வசனத்தின் ஊடாக அபுல் ஆலமின் என்ன சம்பவத்தை வருகிறான் என்றால் எங்களுக்கு தெரியும் மூசா அலஹி அவர்களுக்கும் ஹெவர் அலஹிசலாம் அவர்களுக்கு இடையிலே நடைபெற்ற ஒரு கற்றல் கற்பித்தல் விவகாரம் அந்த சம்பவம் இதன் ஊடாக சொல்லப்படுகிறது அதை இப்படித்தான் அல்லாஹு ஆலமின் ஆரம்பிக்கிறான் அதனுடைய சில விடயங்களை ஆரம்பமாக நாம் சொல்லிவிட்டு அந்த வசனத்தை அவதானித்தால் சரியாக புரியும் என்று எண்ணுகிறேன் ஒரு முறை மூசா அலி இஸ்லாம் அவருடைய சமூகம் அந்த மனு செலவியலர்கள் சமூகத்துக்கு உபதேசம் செய்து கொண்டிருக்கிறார்கள் உபதேசம் செய்து கொண்டிருக்க அவர்களிடம் கேட்கப்படுகிறது இந்த தற்காலத்தில் மிக விடயங்களை மிகவும் அறிந்த ஒருவர் யார் என்று கேட்டதும் மூசாலே செலாம் பார்க்குறாங்க தான் ஒரு நபியாக இருக்கிறேன் இப்போ என்னை விட அறிஞ்சால் ஒரு ஆள் உண்மையில் இருக்கையில் என்று என்ற அந்த அடிப்படையில் மூசாலேசெல்லாம் சொல்வாங்க நான் தான் எல்லாத்தையும் ஒரு இருக்கணும் என்றால் அது நான் ஆனால் உண்மையிலே இந்த விடை ஒரு தவறான விடை உண்மையில் அதை எப்படி சொல்லியிருக்கணும் என்றால் எல்லாவற்றையும் அறிந்த ஒருவனாக அல்லாஹ் தான் இருக்கிறான் அல்லாஹ் அறிவித்து கொடுப்பவைகள் தான் மனிதனை பொறுத்தவரையிலே தெரியக்கூடியதாக இருக்கிறது எல்லாவற்றையும் எல்லோருக்கும் தெரியாது என்கிற அந்த நியதிக்கு அப்பால் மூசா அலே அவர்களுடைய சிந்தனையும் பிழை என்று நாம் சொல்ல முடியாது ஏன்னால் அவர் தான் ஒரு நபி என்ற அந்த நிலையிலே அவர்கள் சொன்னார்கள் எனவே இந்த விடையின் பிழையை அல்லாஹு ரபுல் அலமின் ஒரு கற்றலின் மூலமாக மூசா அலிஸ்லாம் அவர்களுக்கு உணர்த்த விரும்பியதன் விளைவுதான் முசாலேசாத்துக்கு அல்லாஹ் கட்டளை இடுகிறான் இல்லை இந்த உலகத்திலே ஒரு அடியார் இருக்கிறார் அவரை நீங்கள் போய் சந்தியுங்கள் என்று நீங்கள் சந்திக்கக்கூடிய இடம் அல் பஹ்ரைன் என்கிற அந்த இடத்தில் இருக்கிறார் அதற்கு அடையாளமாக உங்களோடு நீங்கள் ஒரு சாப்பாட்டுக்காக மீன் ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்கள் அந்த இடம் வந்ததும் அந்த மீன் காணாமல் போனால் அதுதான் அதற்குரிய அடையாளம் என்ற சில செய்திகளை அவ்வளா மூசா அலே அவர்களுக்கு கொடுக்கிறார் இப்ப மூசா அலேஸ்லாம் அவர்கள் உடனே அந்த குறித்த மனிதரை சந்திப்பதற்காக தன்னுடைய பயணத்தை தயார்படுத்திக் கொள்கிறார்கள் தன்னோடு ஒரு இளைஞனையும் துணைக்கு எடுத்துக் கொள்கிறார்கள் கூட்டிக் கொள்கிறார்கள் அதைத்தான் நல்லா இங்கே சொல்கிறான் வயது கால மூசா மூசா லைஸ் இப்படி அழைச்சு கொண்டு தன்னுடைய அந்த இளைஞனையும் கொண்டு போற நேரம் தன்னுடைய அந்த இளைஞனை பார்த்து சொல்கிறார் லா ஹத்தா என்கிற இடத்தை அடையும் வரைக்கும் நான் என்னுடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருப்பேன் எது வரைக்கும்னா அங்கேயே ஹுக்குபா ஹுக்குபாங்கிறது எண்ணிலடங்காத வருடங்களை சொல்றது கணக்கு ஒன்று இல்லை கணக்கில்லாத ஒரு காலம் எவ்வளவு காலம் போனாலும் சரி நான் அவரை சந்திக்காமல் இந்த பயணத்தை முடிக்க மாட்டேன் என்று மூசா அலை அவர்கள் சொன்னதை நீங்கள் எண்ணி பாருங்கள் இப்போ இதில் இந்த வசனத்தில் ஒரு தன்னோடு அழைத்துச் சென்றார் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார் ஆனால் அந்த யார் என்கிறதெல்லாம் குரான் விரிவாக சொல்லல சில வரலாற்று சம்பவங்கள் இந்த அத்தியாயத்தில் பார்க்கல நாம் சொன்னோம் அல் குரானுடைய போக்கை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் வரலாறுகளை சொல்கிற போது அந்த வரலாற்றில் எங்களுக்கு தேவையான அம்சங்களை மட்டும்தான் சொல்லுவார் எந்த படிப்பினை இல்லாத விஷயங்களையெல்லாம் அல்குர்வான் சொல்லிட்டு போறல அந்த அடிப்படையில் இந்த போனவர் யாருன்றத தெரியணுங்கிற ஒரு கட்டாய தேவை ஒன்று இல்லைங்கிறதால அல்குர்வான் அதை பற்றி சொல்லலை ஆனால் நபி சல்லா அலி சொல்லாம் அவர்கள் இந்த செய்தியை சொல்கிற போது இந்த மூசா அலி அழைத்து சென்ற இந்த இளைஞன் அவர் யூஷா நூன் என்று சொல்லக்கூடிய ஒருவர் என்று அவர் அடையாளப்படுத்தப்படுகிறார் யார் இந்த யூஷாபின் நூன் என்றால் அறிஞர்களுக்கு இடையிலே பட்ட கருத்துக்கள் நிலவுகின்றது சிலர் சொல்கிறார்கள் அவர் ஒரு இறை தான் அவரும் என்று ஆனால் அவர் இறை என்பதற்கான எந்த ஒரு ஆதாரத்தையும் நம்மால் பார்க்க முடியவில்லை யூஷாபின் நூன் என்றால் அவருக்கு வகி வந்திருக்க வேண்டும் ஏதோ அவர் அந்த தூதுத்துவ பணியை செய்ததற்கான சான்றுகள் இருக்க வேண்டும் இப்படி என்று வரலாற்றிலே பார்த்தோமையானால் அப்படியான எந்த ஒரு சான்றையும் காண முடியவில்லை மற்றொரு கருத்து சொல்கிறார்கள் அவர் இறை தூதர் அல்ல யூஷா நூன் என்பவர் அந்த சமூகத்திலே வாழ்ந்த ஒரு பகுதியினருக்கு தலைமைத்துவம் அதாவது தலைவராக ஒரு பெரிய ஒரு நல்ல மனிதராக அவர் இருந்தார் என்று சொல்கிறார்கள் இதுதான் கொஞ்சம் பொருத்தமானதாகவும் இறை தூதர் என்பதற்கு ஆதாரம் இல்லாதபடியால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கருத்தாகவும் இருக்கிறது எனவே யூஷா நூன் என்கிற ஒருவரை தான் இவர் அழைச்சு கொண்டு போறாங்க அடுத்த இந்த வசனத்தில் மஜ்மால் பஹ்ரைன் என்கிற அந்த தான் குறித்த நபரை நீங்கள் சந்திப்பீர்கள் என்று அல்லாஹ் சொன்னதால அந்த இடத்தை நோக்கி தான் போறாங்க இந்த மஜிமால் பஹ்ரைன் என்கிற இடம் எதங்கிற பல்வேறுபட்ட கருத்துக்கள் தப்சீர் ஆசிரியர்களிடத்திலே காணப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம் எனவே அது எந்த இடம் என்று ஒரு குறிப்பாக சொல்லப்பட வேண்டும் என்கிற ஒரு தேவையும் ஒரு கட்டாயம் இல்லை என்பதாலும் அதுலேயும் நாங்க பெருசாக எங்களோட கவனங்களை செலுத்த வேண்டிய தேவையில்லை இந்த மஜ்மோ உல் இடத்துல தான் அவரை நீங்க சந்திப்பீங்க அல்லாஹ் சொன்னதால அதை நோக்கி போகிறேன் அந்த இடத்தை அடையும் வரை இப்போ எந்த இடம் மட்டும் மூசடைசில அதுக்கும் தெரிய ஏதோ ஒரு பகுதியை பிடித்து அந்த காட்டப்பட்ட வழிகாட்களுக்கு ஏற்ப போகிறாங்க அதுக்கு அடையாளமாக சொல்லப்பட்டது உங்களோட பயணத்தில் ஒரு மீனை எடுத்துக்கொள்ளுங்க நீங்க உங்களோட சாப்பாட்டுக்கு அந்த மீன் காணாமல் போகிற இடத்துல அந்த அடியாறு இருப்பார் என்று அடையாளம் சொல்லப்பட்டதால அவங்களோட சாப்பாட்டு பையில ஒரு மீனையும் எடுத்துக்கொள்கிறார்கள் எடுத்துக்கொண்டு இந்த இளைஞன் அழைச்சு கொண்டு போறார் இந்த வசனத்தில் பாருங்க மூசா அலை ஒரு கற்றலுக்காக அல்லாஹ் ஏத்தாள் அப்ப ஒரு கற்றலுக்காக ஒரு கல்வியை தேடி போற நேரம் அவர்கள்ட்ட இருந்த அந்த உறுதியை ஒரு கல்வியை தேடி போகிற போது ஒரு விசுவாசி எந்த அளவு உறுதியோடு போகப்படும்ங்கிற ஒரு பாடத்தையும் இந்த செய்தி நமக்கு சொல்லுது அது எந்த எத்தனை காலம் இந்த காலம் மண்டல ஹுக்கு பாண்டா இல்லாத வருடங்களை சொல்றாரு அப்படி போனாலும் சரிதான் நான் இதை போய் அடையாமல் விட மாட்டேன் என்ற உறுதியோடு மூசாலே செல்லம் அவங்க போறாங்கண்டா அப்ப கல்வியை தேடுதல் அதை கற்றுக்கொள்வதற்காக முனைப்போடு செயற்படல் என்பது ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் அவரிடத்தில் இருக்க வேண்டிய ஒரு பண்பு என்பதையும் இந்த வரலாற்றூடாக அல்லாஹு ரபுல் ஆலமின் சொல்லி ரைட் அடுத்த வசனம் சொல்லுதோ இப்ப போறாங்க போயிட்டு நசியா ஹூத்த ஹுமா அந்த அந்த இடத்தை அவங்க அடைகிறாங்க அவ ரெண்டு பேரும் அந்த இடத்தை அடைகிறாங்க ஆனா அதான் இடம் மட்டும் ரெண்டு பேருக்கும் தெரியாது அந்த இடத்துல அடைஞ்சு ஒரு கற்பாறை ஒன்று இருக்கிறது அந்த இடமாக ஓரமாக ஒதுங்கி அவர்கள் கொஞ்சம் அந்த பயணத்தில் ரெஸ்ட் எடுக்கிறாங்க ரெண்டு பேரும் ஆனா அந்த இடத்துல வச்சு என்ன செய்யுதுன்னா அவங்க சாப்பாட்டுக்காக எடுத்துக்க போன அந்த மீன் திடீரென உயிர் பெற்று அது ஒரு அச்சாட்சி அது அப்படியே கடல்ல பாயிடு சரபா பாந்து கடல்ல சரபா என்று சொன்ன அந்த சுரங்கம் போல ஒரு பெரிய பாதையை எடுத்துக்கொண்டு அது பாஞ்சு போயிடுச்சு இத கூட போன யூசாகணும் பார்க்க மூசம் காணல சேரே பார்த்தாலும் இப்படி ஒரு அதிசயமான இது நடக்குது பார்த்த உடனே அதை மறந்துடுறேன் நசியாக ஊத்தகம் சே ரெண்டு வருமே அதான் அதை மரக்கடிக்க வச்சிடலாம் அந்த நிலைகளை வந்து அவங்க மறந்து போட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ரெண்டு வரும் போய் கிளம்பிட்டாங்க திரும்ப பயணத்தை தொடர்றாங்க அடுத்த வசனம் சொல்லுது அறுபத்தி ரெண்டாவது அப்படி ஒரு நீண்ட இடம் போன உடனே இப்போ மூசாலை செலாத்துக்கு பசி எடுக்கு பிரயாண களைப்பு தானே அந்த பிரயாணத்தில் போன கலைப்பு களைப்பு வந்தோட சொல்கிறார் ஃபலம்மா ஜாசா அந்த இடத்தையும் அவங்க தாண்டி போனதுக்கு பிறகு காலலி பத்தாகூர் தண்டை கூட்டி கூட்டிக்கு போன அந்த இளைஞனிடம் அல்ல பணியாளரிடம் அவர் சொன்னார் ஆத்தினா கதா என்ன சாப்பாட்டை கொண்டா சாப்பிடுவோம் ஏன்னா லக்கது மின் சபரினா ஹாதான் சபா எங்களுடைய பயணத்தில் நாங்கள் கருமையாக டயர்ட் ஆகிட்டோம் களைச்சி போனோம் எனவே இனி ஏலாம் சாப்பிடுவோம் சாப்பாட்டை எடுத்துக்கவா அண்ட உடனே அவருக்கு ஞாபகம் வருது கொண்டு வந்த சாப்பாட்டுக்கு மீன் பாஞ்சு போனது தான் ஞாபகம் வருது அப்போ அவர் சொல்றார் கால அரை ஐத்த அடுத்த வருஷம் நல்லா சொல்கிறார் உங்களுக்கு தெரியாதா இது அவைனா இல்லை சஹ்ரா நாங்கள் ஓய்வுக்காக ஒரு அண்ணா பாரங்கல் அடியை ஒதுங்கி இல்லையா அந்த நேரத்தில் ஃபைந்தி நசீத்துல் ஹூஸ் அந்த மீன் பாய்ஞ்சு போனதை சொல்றத நான் மறந்துட்டேன் வமா அன் சாணி ஹூ இல்லை ஷெய்த்தானு அந் அது கூட உண்மையில் இதை புரியாத ஒரு அதிசயமான சம்பவம் நடக்குது அதை சொல்லணுமுங்கிற இந்த இதை ஷைத்தான்தானே எனக்கு மறக்கடிச்சி போடும் அதால் மறந்து வைத்தேன் இந்த மீன் என்ன அஜபா ஆச்சரியமான முறையில் அது கடலுக்குள்ள பாஞ்சி தனக்கென்று ஒரு வழியை ஏற்படுத்தி கொண்டு போனது அப்ப சொல்ற சொன்ன உடனே மூசாரி இஸ்லாம் சொல்றாங்க காலதால நம்புகை அப்ப அந்த இடம் தான் நாங்கள் இப்போ தேடி வந்த இடம் இந்த மீன் பாய்ஞ்ச இடம்தான் நாங்க தேடி வந்த இடம் எங்கட அடையாளம் ஒரு உரை அடையாளம் வகி மூலம் கொடுக்கப்பட்ட அடையாளம் வழியாலேயே மீண்டும் திரும்பி அந்த இடத்துக்கு சென்றார்கள் இருவரும் தாம் வந்த வழியில் திரும்பி சென்றனர் என்று இந்த வசனம் சொல்லுது இப்ப இதுக்கடையிலும் பாருங்க அவர் என்று சாப்பாட்டை கேட்கார் சாப்பிட்டாங்களா அந்த சாப்பாட்டுக்கு என்னஞ்சாங்க இது அடுத்த ஒரு ஒரு படிப்பினையோ ஒரு தேவையில்லாத விஷயத்தாலே குவான் அதை பத்தி சொல்லல சாப்பாடை கேட்கார் இந்த விஷயம் நடக்குது அப்பங்க திரும்ப ரெண்டு பேரும் திரும்பி போறாங்க அந்த இடத்தை போன உடனே அபுதன் அந்த இடத்தில் அபுதம் மின் எமது அடியார்களில் ஒரு அடியாரை ஒருவரை அங்கே அவர்கள் கண்டார்கள் அந்த இடத்துல ஒரு மனிதனை சந்திக்கிறாங்க அவங்க அவருக்கு அவருக்கு நாம் நம்முடம் உள்ள அருளை வழங்கி நம்முடம் இருந்த அறிவையும் அவருக்கு கற்றுக் கொடுத்திருந்தோம் அப்படியான ஒரு மனிதரை அவர்கள் அங்கு சந்தித்தார்கள் இந்த வசனத்தோட இந்த வகுப்பை முடிப்பும் அது கங்கழிக்கிற விஷயத்தை பார்ப்போம் இந்த விஷயத்தை கொஞ்சம் விளங்கிட்டு நாம இந்த வகுப்பை முடிச்சிருவோம் அங்கே போகணும்னு ஒரு அடியாரை சந்திக்கிறார்கள் இவரைத்தான் நாங்கள் அழகி சொல்லாம் என்று சொல்றோம் வரலாற்றில் சிலர் அதை ஹவுரம்பாங்க ஹிவரம்பாங்க அந்த மொழி உள்ள பிரச்சனை அது பிரச்சின எங்களுக்கு இந்த ஹிவரங்கிறவர் யார் இந்த ஹிலரும் யார் என்பதிலும் அறிஞர்களிடையிலே மூன்று விதமான கருத்துக்கள் நிலவும் ஒரு சாரார் சொல்றாங்கிறவர் ஒரு இறை தூதர் தான் என்ற ஒரு கருத்து இருக்கு அதே போல மிக அரிதாக நான் நினைக்கிறேன் மௌலானா மௌதூதி ரஹ் போன்ற சில அறிஞர்கள் ஹிலர் என்பவர் ஒரு மலக்கு மனித ரூபத்தில் அங்கு அவர்கள் அல்லாஹ் சந்திக்க வைத்தான் என்ற கருத்தை சொல்கிறார் ஆனால் அதிகமான அறிஞர்களுடைய கருத்து ஹெலிர் என்பவதும் ஒரு நல்லடியார் அல்லாஹுடைய நேசர்களில் ஒரு நேசர் என்று சொல்கிறார்கள் இதில் அவர் இறை தூதர் என்பதும் ஒரு இறைநேசர் என்பதும் பெரும்பான்மையாக அறிஞர்களிடத்திலே நிலவுகொண்ட இரு கருத்துக்கள் என்று நம்ம சொல்லலாம் அப்ப அந்த வகையில ஹதர் அலை இஸ்லாம் ஒரு அவரும் ஒரு இறைநேசர் தான் என்கிற கருத்து கூடுதலான அறிஞர்களால் சொல்லப்படுது அதனால நமக்கு அதை எப்படி எடுத்துக்கொண்டாலும் எந்த சிக்கலும் வரப்போறல்ல ஆனால் ஹிதர் அலி இஸ்லாம் அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்போது அந்த நம்பிக்கை ஆங்காங்கே குறைவாக இருந்தாலும் சில இடங்களிலே மூட நம்பிக்கை ஒரு காலத்தில் நம்மட பகுதியில் கூட இந்த கல்முனையில கூட ஆழமாக வேறு இருந்த ஒரு மூட நம்பிக்கை என்னன்னா இப்பையும் வந்து உயிரோடு இருக்கிறார்கள் அதனால தான் ஜமாத் ஆரம்பிச்ச நேரம் பள்ளிவாயல் நம்மளோட முகம்மதியா ஜிமா பள்ளி வாயில் ஆரம்பித்த அந்த ஆரம்ப காலங்களில் இது ஒரு போதனையாகவே அந்நேரம் முன்வைக்கப்பட்டு போராட்டமாக முன்னெடுக்கப்பட்ட அகைதா ரீதியான ஒரு அம்சமாக அதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு அந்நேரம் வார உலமாக்களுக்கு ஜமாத்தை விரல்புட்டக்கூடிய சில எங்களோட மூதாதையர்கள் இருந்தாங்க அவங்க அல்லாம அப்துல் ஹமீத் அல் பக்ரி அவர்களிடத்திலே ஆழமாக மார்க்கத்தை கற்று அதை செயல்படுத்தி அதற்காக பாடுபட்ட அதற்காக பணி செய்தவர்களாக அவர்களை நாங்கள் பார்க்கிறோம் அந்த வகையில் அவர்கள் ஆறும் உலமாக்கள் வந்தால் கூட அதை பற்றி பேசுவார்கள் மக்களுக்கு போதிக்கிற போது இதை சொல்லுங்கள் என்று அந்த கொள்கையை தெளிவுபடுத்துவார்கள் இப்படியான ஒரு விளக்கம் உள்ளவர்களாக இந்த ஜமாத்தின் ஆரம்பகர்த்தாக்கள் இந்த தாவாவை கல்முனையிலே முன்னெடுத்தவர்கள் இருந்த வரலாற்றை மறுக்க முடியாது அந்த வகையில் தான் நல்லா நன்றாக எனக்கு ஞாபகம் இருக்கிறது என்னுடைய தந்தை அதற்காக ஒரு நீண்ட நடிய பாடல் ஒன்றை கவிதை ஒன்றை யாத்து வைத்திருந்தார் அதுதான் நிறைய இந்த தௌஹிதை பற்றி அவர் நிறைய சொல்வார் நிறைய அடிகள் எனக்கு அதில் மறந்து போயிட்டு அந்த இது இடத்துல ஒரு ஒரு இடத்துல தான் அவர் பாறார் அது முழுமையான ஞாபகம் இல்லை மாண்டமல் கானில் மகன்கள் இரு மறிக்கவில்லை என்ற ஆலிம்களே தூண்டா மாணிக்க திருக்குரு ஆண் தீர்ப்பு குருது காண்கில்லையோ ஆனால் அகிவரங்கிறவர் மாண்டு போய் தான் மரணிச்சு போயினார் மரணிச்சு போகலன்னு சொல்கிற ஆலிம்களே குருவானை இதை சொல்லுதும் இதில் வரலாறை தெளிவாக சொல்லுதோ இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாதா என்ற மாதிரி அவர் படிச்சிருந்தார் என்ன சொன்னால் இந்த ஆரம்ப வரலாறு அப்படியே ஏன்னால் அது படிக்கப்பட்டுச்சுன்னா அந்த நம்பிக்கை இந்த சமூகத்தில் ஆழமாக வேறூன்றி போய் கிடந்துச்சு ஹிதிர் உயிரோடு இருக்கார் அவர்கிட்ட நாங்கள் எங்கள்ட தேவைகளை முன் வச்சு அவர் வந்து செய்வார் நிறைவேற்றுவார் என்று ஹிதிரை ஒரு அவுளியாவாக வணங்கக்கூடிய ஒருவராக எங்களோட தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒருவராக நம்புகின்ற மக்கள் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் அல் குர்ஆன் தெளிவாகச் சொன்னது அல்லாஹுடைய தூதரப் பற்றி சொல்கிறது அல்லாஹ் குர்னானே சொல்லலாம் அஃபைம்மித்த முஹம்மது ஹாரிது நபியை அலவர் இன்னொரு இடத்தில் அல்லாஹ் குரானில் சொல்றான் உங்களுக்கு நாங்கள் மரணத்தை எழுதியிருக்கோம் எனவே நீங்கள் மரணிக்க ஏதையோர் நிரந்தரமாக இந்த உலகத்தில் இருப்பார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா என்றெல்லாம் குர்ஆன் பல இடங்களில் தெளிவா சொல்லு அப்ப யாருமே வந்து இந்த உலகத்தில் நீண்ட நிரந்தரமான ஆயுள் கொடுக்கப்படல அப்ப விருதி நாள் வரைக்கும் உயிரோடு இருப்பார் என்று நம்புகிற நம்பிக்கை என்பது இஸ்லாமிய கீதாவுக்கு இஸ்லாமிய கோட்பாட்டுக்கே புறம்பான ஒரு நம்பிக்கை என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அடுத்ததாக இந்த வசனத்தில் அல்லாஹு ரபுல்ல இன்னொரு செய்தியை நமக்கு சொல்றான் அந்த இடத்துல எங்களோட அடியார் ஒருவரை சந்தித்தார்கள் இவர்கள் எப்படியான அடியார் என்றால் ஆச்சை நாகூர் அஹமதன் அவர் கருணை உள்ள ஒருவராக இருந்தார் அதே நேரம் நம்ம அருள் அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்துச்சு கருணை கொடுக்கப்பட்டிருந்துச்சு நம் நாம் வழங்கிய எம்மிடத்திலிருந்து கொடுக்கப்பட்ட அறிவை பெற்ற ஒருவராகவும் இருந்தார் ஒரு பெரிய ஒரு உண்மை அல்லாஹ் சொல்றான் கற்றல் கற்பித்தல் அல்லது கல்வி என்று வருகிற போது எப்பயுமே கருணையோடு தான் அது நடைபெற வேண்டும் இந்த கற்றல் கற்பித்தல் நடவடிக்கைகள் கருணை அருள் இரக்கம் ஊடாக அந்த நடைமுறை ஊடாகத்தான் அது நிகழ வேண்டும் என்பதை இங்கே அந்த அறிமுகப்படுத்தக்கட அவர் கருணை உள்ளவர் கருணையோடு அருள் பொறியப்பட்ட ஒருவர் அதுக்கு பிறகுதான் கல்வி அல்லா சொல்றான் எப்பொழுதுமே அந்த கருணை கல்வி இந்த இரண்டும் இணைகிற போதுதான் ஒரு முறையான கற்றல் இடம்பெற முடியும் என்கிற செய்திய அல் குரான் இங்க நமக்கு சொல்லிக் காட்டுது இறை தூதர்கள் அப்படி இருந்தாங்க கல்வியை கற்றுக் கொடுப்பதில் அவர்கள் இறக்கத்தோடு தான் நடந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் எந்த கட்டத்திலும் கல்வியை முகஞ்சூலித்தவர்களாக அல்லது கடு கடுபோடு மனிதர்களுக்கு கற்று கொடுத்த வரலாறு எந்த இறை தூதருடைய வரலாற்றிலும் பார்க்க முடியாது வலகுந்த फல்லன் கலீலல் قلبلم فم من حولك அல்லாட தூதரையும் அருவான் சொல்ற போது நீ கடுகடுப்போடு இருந்து இந்த தூதை எத்தி வைக்க போனே என்று இருக்கிற எல்லாரும் விட்டு ஓடிடுவாங்க அப்படி தான் சொல்லுது அல்லாஹ் கூட உங்களுக்கு குருவானை கட்டித்தந்தான் கல்வியை கட்டித்தந்தான் என்று சொல்லக்கூட முன்னால கொண்டு வர வசனத்தை பார்த்தம்டா அர் ரஹ்மான் இரக்கம் உள்ளவன் அளவற்ற அருளாளன் அல்லாமல் குருவான் அதுக்கு தான் அவன் குர்வானை உங்களுக்கு கற்று தந்தான் குரான் நிறைய பார்த்தமண்டால் கருணை அருள் இந்த நிலை கல்வி கற்றலிலே இருக்க வேண்டும் என்று சொல்வது அந்த அடிப்படையில்தான் இந்த மூசாலிஸ்லாம் அவர்கள் சந்தித்த சந்திக்க சென்ற கல்வியை பொறுவதற்காக தேடி சென்ற இந்த அடியாரையும் அல் குர்வான் எப்படி அறிமுகப்படுத்துதென்றால் அவர் கருணை உள்ள ஒருவராக ஒருவராக இருக்கிறார் அதே போன்று அறிவு கொடுக்கப்பட்டவராகவும் இருக்கிறார் ஒரு அவர்கள் இருவரும் சந்தித்தார்கள் சந்தித்து என்ன நடக்குதுங்கிறத அல்லாஹு ரபுல்ல அடுத்த வசனங்கள்ல சொல்றான் இங்க உண்மையிலே நிறைய ஒரு கற்றல் கற்பித்தல் என்ன அந்த உக்திகள் இன்றைக்கு நவீன கற்றல் கற்பித்தல் உத்தி உத்திகள் எல்லாம் பேசப்படுது ஆனால் அல்குரான் இதையெல்லாம் எப்பயோ ரசூல் அல் குரான் எப்பயோ பேசி பேசிட்டாங்க ரசூல்லா நடைமுறைப்படுத்தி காட்டிட்டார் அப்படியான உத்திகள் இங்கு கையாளப்பட்டிருப்பதையும் நாங்கள் இந்த வசனங்களில் பார்க்கலாம் இன்ஷால்லா அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுங்கிறத அடுத்த வகுப்பில் நாங்கள் அவதானிப்போம் எல்லாம் ஆலமீன் கற்றதை கொண்டு செயல்படுகிற நல்லோராக நம் அனைவரையும் ஆக்கியுள்ளார் Hanım